Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மே மாதம் 25ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 31ஆம் தேதி வரை வைகாசி மாதத்தில் இந்த நாட்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வைகாசி 17 தேதி வரையில் வரும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கான பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசிப்படி என்ன மாற்றங்கள், என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் உங்கள் நற்காலத்திற்கு வழிகாட்டும் வார ராசி பலன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வாரத்தில் நமக்கு என்ன நடக்கும், அடுத்த வாரத்தில் நமக்கு என்ன நடக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் அதற்கு தகுந்த மாதிரி சமயோஜிதமாக நம்மளுடைய செயல்பாடுகளை நம்ம கொண்டு போகலாம். ஸோ அதற்கு தான் சுய ஜாதகம்ங்கிறது வேறு, பொது ராசி பலன்கள் இந்த ராசிக்கு இந்த இப்படிலாம் இருக்கும், அது சில பேருக்கு முழுமையாக அப்படியே பொருந்திடும். அதனால தான் இந்த வார ராசி பலன் அப்படிங்கிறது. இந்த வார ராசி பலன் மூலமாக நம்ம என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிற தெரிஞ்ச விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் நிம்மதி, வாழ்க்கையில் செழிப்பு பெற பரிகாரங்களை செய்ய மறக்காதீர்கள். இந்த வாரத்தில் ஒரு பரிகாரம் சொல்கிறாங்களா, நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக போய் செஞ்சுட்டு வாங்க. 12 ராசி பலன்கள் உங்களுக்கு மிகுந்த வழிகாட்டியாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாத சிவராத்திரி, சிவபெருமானுக்கு விளக்கு போடுங்க, வில்வத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. 26ஆம் தேதி அமாவாசையும் கிருத்திகையும் ஒன்றா வருது. 28ஆம் தேதி அக்னி நட்சத்திர நிவர்த்தியெல்லாம் வருது. ஸோ இந்த வார ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். இந்த வார ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய இந்த வாரத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத 12 ராசி பலன்களில் முதல் ராசி மேஷ ராசிக்கான பலன்களை பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பர்களை, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வாரம், எப்படி இருக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, அதாவது மே 25ஆம் தேதியிலிருந்து மே 31ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ மேஷ ராசி அப்படின்னு சொன்னால் பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு கொஞ்சம் சரியான சூழ்நிலையில் கொஞ்சம் வந்துட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். அதே போல் கணவன் மனைவி இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அந்நுண்ணியம் பிறக்கும், ஒரு ஒத்துமை, ஒரு சந்தோஷங்கள், சில விஷயங்கள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வேலையின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். இந்த வாரம் இந்த 25லேருந்து 31க்குள்ள மேஷராசிக்காரர்கள் வெளியூர் பயணத்துக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். ஸோ வியாபார விஷயமா தொலைதூர பயணங்கள்லாம் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். அதே போல் வந்து பணியாளர்கள் நல்ல முறைகள் ஒத்துழைப்பை தருவார்கள். மேஷராசி பொறுத்தளவுக்கு பணியாளர்கள்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஒத்து வந்து சில விஷயங்கள், சில தடைப்பட்டிருந்த வேலைகள்லாம் கொஞ்சம் விரைவாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சிறு சிறு சிரமங்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு சில விஷயங்களை நல்லா சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் மேஷ ராசிக்காரர்கள் கடன் வாங்குவதிலே ரொம்ப கொஞ்சம் அதிக ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா கடன் வாங்கினா தான் அடுத்த செலவு நம்மளால் முடியும் அப்படிங்கிறது அதில் கொஞ்சம் முக்கியமாக அதில் கவனம் செலுத்தி அதில் கொஞ்சம் வாங்குறதுல கொஞ்சம் அதிக ஒரு ஆர்வம் காட்டி அது எப்படியாவது அதை முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஜாதகத்தில் இருக்கும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சலுகைகள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம் இருப்பவர்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய ஆரம்பம் அப்படிங்கிறது சில பேருக்குலாம் அதெல்லாம் கொஞ்சம் இனிமேல் படிப்படியாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு யோகங்கள் அமைப்புகள் உண்டு. மேஷராசி பொறுத்தளவுக்கு வயதானவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை பாதிப்பு, கொஞ்சம் மருத்துவ செலவுகள்லாம் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான், சண்முகர் வழிபாடு நிறைய பண்ணுங்க. அதே போல் நேரம் கிடைக்கும் போது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவான் அப்படின்னு இருக்கார். செவ்வாய் பகவான் சொல்கிறோம் இல்லையா, அந்த செவ்வாய் பகவானுக்கு ஒரு வெத்தலையில் துவரம்பருப்பு வைத்து அதில் இழுப்பு எண்ணெயில் விளக்கேற்றிட்டு வாங்க. இந்த வாரத்தில் இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அமோகமாக இருக்கும். இது மேஷ ராசி பலன்கள். சுபம், வாழ்க வளமுடன்.